சற்று முன் கூண்டோடு திமுகவில் இணைந்த அதிமுகவின் முக்கிய புள்ளிகள் அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது கோவையில் நடைபெற்ற முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணியின் இல்ல திருமண நிகழ்ச்சியில் edappati palanisami கலந்து கொண்டது அதிமுகவில் பலரது புருவங்களை உயர வைத்திருக்கிறது. அந்த வகையில் எஸ்பி வேலுமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் பனிப்போர் நிலவுவதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது இருவரும் சந்தித்து பேசியிருக்கின்றனர். அதே நேரத்தில் edappati palanisami வருவதற்கு முன்னதாகவே sengottaiyan புறப்பட்டது மீண்டும் அதிமுகவில் மோதல் வெடித்ததன் வெளிப்பாடு என்கின்றனர் சீனியர்கள். நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் sengottaiyan ஐ அவமானப்படுத்தும் வகையில் edappati palanisami மறைமுகமாகவே பேசியதாகவும் அதன் காரணமாகவே எடப்பாடி வருகையை sengottaiyan புறக்கணித்ததாகவே கூறப்படுகிறது. மேலும் கடந்த சில நாட்களாகவே அதிமுகவில் சீனியர்களுக்கு இடையே பிரச்சனை இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக edappadi palanisami, SP Velumani, sengottaiyan ஆகியோர் மன வருத்தத்தில் இருப்பதாக சொல்லி வருகிறார்கள். அதேபோல் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் எஸ்பி வேலுமணி இல்ல திருமண விழா நடைபெற்றது. அதில் பாஜக அதிமுக தலைவர்கள் பலரும் கலந்து கொண்டு வாழ்த்தினார்கள். ஆனாலும் அதிமுகவின் பொதுச் செயலாளரான edappati palanisami கலந்து கொள்ளவில்லை. அவருக்கு பதிலாக அவருடைய மகனும் மனைவியும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டுமென எஸ்பி வேலுமணி வலியுறுத்தியதாகவும் இதனால் அவர் மீது அதிருப்தியில் இருக்கும் edappati palanisami திருமண நிகழ்ச்சியை புறக்கணித்ததாக கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் நேற்று கோவை கொடிசியா மைதானத்தில் எஸ்பி வேலுமணி இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சத்யராஜ், சிவக்குமார், பாஜக SR Sekar, Nainar Nagendran உள்ளிட்டோரும் ஆளுநர் CP Radhakrishnan உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். தொடர்ந்து அதிமுக பொதுச் செயலாளரான edappadi palanisami, Sarathkumar, Radhika, GK மணி, சீமான், காங்கிரஸ் தலைவர் திருநாவுக்கரசு, கொங்கு இளைஞர் பேரவை தனியரசு உள்ளிட்டோரும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். ஆனால் edappati palanisami வருவதற்கு முன்னதாகவே sengottaiyan அங்கிருந்து கிளம்பிவிட்டார். அதிமுகவில் edappati palanisami sengottaiyan இடையே மோதல் நிலவுவதாக கூறப்பட்ட நிலையில் இந்த நிகழ்ச்சியில் இருவரும் சந்தித்து பேசுவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனாலும் எடப்பாடி வருகைக்கு முன்னதாகவே sengottaiyan அங்கிருந்து கிளம்பி சென்று விட்டார். என்ன நடந்தது என விசாரித்த போதுதான் சில தகவல்கள் கிடைத்தன. அதில் நேற்று முன்தினம் அதிமுக மாவட்ட பொறுப்பாளர்கள் கூட்டம் edappati palanisami தலைமையில் நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதிமுக தலைமை கழக அலுவலகத்தில் இருந்து edappati palanisami நிர்வாகிகளுக்கு அறிவுரை வழங்கினார். குறிப்பாக சற்று கோபமாகவே அவர் பேசியதாக கூறப்பட்டு வருகிறது. மேலும் கோபிசெட்டிப்பாளையம் பகுதி நிர்வாகிகளுடன் பேசும்போது sengottaiyan ஐ மறைமுகமாக விமர்சித்து பேசியதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக கோபமாகவே அந்த ஆலோசனை கூட்டத்திலிருந்து வெளியேறினார் sengottaiyan. மேலும் அதன் காரணமாகவே எஸ்பி வேலுமணியின் இல்ல விழாவில் எடப்பாடி பழனிசாமியை புறக்கணித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் sengottaiyan இனிமேல் இந்த அதிமுகவும் வேண்டாம் பாஜகவும் வேண்டாம் என்று கருதி கூண்டோடு தன்னுடைய நெருங்கிய அதிமுக முக்கிய புள்ளிகளோடு சேர்ந்து அதிமுகவிலிருந்து விலகி விரைவில் திமுகவில் இணைய அவர் முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இதற்காக பிரமாண்ட விழா ஏற்பாடு செய்து முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் sengottaiyan கூண்டோடு தன்னுடைய ஆதரவாளர்கள் அமைச்சர்களுடன் திமுகவில் இணைய உள்ளார் என்ற தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.